அப்துல் காதர், அந்த மாணவன் தூக்கிட்டதற்கு என்ன காரணம் கூறுகிறார்கள்? உறவினர்கள் தரப்பில் என்ன கூறுகிறார்கள்? கல்லூரி நிர்வாகம் தரப்பில் என்ன கூறுகிறார்கள்? இது தொடர்பான விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, தாம்பரம் அருகே சேலையூரில் உள்ள பாரத் பல்கலைக்கழகத்தில் சட்டக்கல்லூரி மாணவர் விடுதி அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலையூரில் உள்ள பாரத் பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு முதலாம் ஆண்டு சட்டக்கல்லூரி படித்து வருபவர் மாதவ். இவர் சட்டக்கல்லூரிக்கு செலுத்த வேண்டிய ரூபாய் இரண்டரை லட்சத்தில் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை செலுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முதலாம் ஆண்டு விடுதியில் தங்கி படித்து வந்த நிலையில் தற்போது மீதி பணம் செலுத்த கோரி கல்லூரி நிர்வாகத்தினர் கூறி வந்த நிலையில் பணம் செலுத்த முடியாததால் தான் பள்ளியை படிப்பை பாதியிலே நிறுத்துவதாகவும், மேலும் எனக்கு நான் செலுத்திய அந்த விடுதி கட்டணம் உள்ளிட்ட கட்டணத்தை திரும்பி தர வேண்டும் எனவும், ஓராண்டுக்கு செலுத்திய கட்டணத்தை திரும்ப கோரி பலமுறை கடிதம் கொடுத்தும் நிர்வாகம் தரப்பில் அந்த மாணவருக்கு சரியாக பதிலளிக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் பணம் செலுத்த வக்கீலாக இல்லாத கல்லூரி சேர்ந்த என ஆசிரியர்களும் திட்டியதாக கூறப்படுகிறது. இதில் மன உளைச்சல் ஏற்பட்ட மாணவர் கல்லூரி விடுதி அறையிலேயே தூக்கிட்டு ஃபேனில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்துக்கு உடனடியாக வந்து தற்போது அந்த மாணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். அப்போது பிரேத பரிசோதனை கொண்டு செல்லும் வாகனத்தை மறித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கல்லூரி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக மாணவ பேராசிரியர் நவீன் மற்றும் பதிவாளர் ஹரிபிரகாஷ் தான் காரணம். கல்லூரி கட்டணத்தை ஹாஸ்டல் விடுதி கட்டணத்தை திரும்ப செலுத்தியிருந்தால் இந்த மாணவன் உயிரிழந்திருக்க மாட்டார். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் விடுதியில் தற்கொலை செய்து கொண்ட நேரத்தில் அந்த அறையை உடனடியாக மாணவனை காப்பாற்றாமல் கதவை பூட்டி வைத்து உள்ளே யாரையும் அனுமதிக்கவில்லை எனவும் கூறி தற்போது இந்த போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர்.